அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 33. சூக்கும சடமிம்மட்டும் சொல்லினோம் இப்பார்த்தூள மாக்குமாரோ வந்தானோ மடைவீனின் சொல் மொழிய கேளாய். தாக்குமிவ்வுயிர்க்கு தூள தனுவும் போகமும் உண்டாக காக்கும் அவ்வீசன் பஞ்சீகரணங்கள் செய்தான் தானே. சூக்கும சடம் இம்மட்டும் சொல்லினோம். இப்பால் தூலம் சூக்குமம் ஆரோபந்தானும் அடைவினில் மொழிய கேளாய். தாக்கும் இவ்வுயிர்க்கு தூள தனுவும் போகமும் உண்டாக காக்கும் அவ்வீசன் பஞ்சீகரணங்கள் செய்தான் தானே. உரை. இதுவரையில் கனவு அவத்தையால் கண்ட சூக்கும தேகம் சொல்லினோம். இதற்கு மேல் தூலம் எனும் உடம்பு வரும் ஆரோபத்தை முறையுடன் சொல்லக் கேளாய். சூட்சும உடலில் நின்ற உயிரை தாங்குவதற்கு தூல உடம்பும் போக சாதனங்களும் உண்டாக காக்கும் அந்த ஈசன் பஞ்சீகரணங்கள் என்ற பஞ்சபூதங்களையும் முறையோடு கூட்டி மண்ணாலான இத்தூல உடம்பை செய்தான். அன்பே சிவம், அன்பே சிவம்.